பொறாமப்பட்டதுனால பல குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் இருக்குது. புறங்கூறியதனால காயப்பட்ட இதயங்கள் கொண்டோர் இங்க நிறைய பேர் உண்டு. நாம் புறங்கூறியதனால, புறங்கூறுதல், பொறாமை இவைகளுக்கான வேர்களை கண்டறிந்து சாகடிக்கணும். கழுத்தை நெரிச்சு கழுத்தை வெட்டி சாகறதுக்கூடிய வாய்ப்பு இல்லை, இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தினந்தோறும் நமக்கு புரணி பேசுகின்ற நாவை அடக்குகின்ற வாய்ப்பு உண்டு. அந்த சாவதற்கான வாய்ப்பு உண்டு. சுயநலத்தை அறுக்கின்ற வாய்ப்பு உண்டு. நான் சொன்னா கேட்கணும் என்பதை போல ஊர்ல ஆணவம் பிடிச்சவர்கள் இருப்பாங்க. அந்த ஆணவத்தை சாகடிக்கணும். அப்பதான் கிறிஸ்தவன். எந்த சூழ்நிலையிலும் நாம் உணர்ச்சி வசப்படாம பொறுமை, சாந்த குணம், பரிவு, கனிவு போன்ற கடவுள் நம்மை அழைத்ததற்கேற்ப உள்ள பண்புகளில் நம்ம வளரணும். நான் சாவதற்கு ரெடியாகி இருக்கிறேன் இயேசுவுக்காக, இயேசுவினுடைய அன்புக்காக, இயேசு எனக்கு போதித்த நீதி உணர்வுக்காக, சமாதானத்துக்காக, எளிமையா வாழ்வதற்காக நான் சாவதற்கு ரெடியாகியிருக்கிறேன். ஆடம்பரம் பண்ணிக்கிட்டுறதுக்காக இல்லை. எளிமையா வாழ கடவுள் என்னை அழைச்சிருக்கிறாரு. எளிமையா இருக்கிறவன் தான் கிறிஸ்தவன். தாழ்ச்சியோட இருக்கிறவன் தான் கிறிஸ்தவன். இயேசு அப்படி இருந்தார். அவர் மனப்பாங்கு நம்மிலும் இருக்க வேண்டும். இயேசுவை உற்று நோக்கி இப்படிப்பட்ட வரங்களை நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய அடுத்து வருகிற தலைமுறைக்கு கேட்போம். சண்டையிட்டு வீண் வம்புக்கு இழுத்து நாம் உணர்ச்சி வசப்பட செய்த மற்றவர்களுக்காக நம்ம ஆண்டவற்றை ஜெபிப்போம். நம்முடைய ஆணவத்தினால சிலர் தரைமட்டம் ஆயிட்டாங்க. சுயநலத்தினால மற்றவர்கள் சிலர் சொத்து இழந்துட்டாங்க. நம்முடைய காம இச்சையினால பல குடும்பங்கள் இன்றைக்கு ரெண்டா போயிடுச்சு. குடிப்பழக்கத்தினால நம்ம இருக்கிற சில குடும்பங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கு, கண்ணீரோடு இருக்கு. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் சாகணும். நம்மை நெறிப்படுத்தணும், நம்மை இயேசுபடுத்தணும், இயேசுவாக மாறணும்.
எல்லாரும் எழுந்து நிற்போம். இயேசுவை உற்று நோக்குவோம். பேசக்கூடாது, பேசக்கூடாது. பாடல் புத்தகம் வைத்திருக்கிறவங்க 23வது பாடலை எடுத்துக்கொள்ளுவோம். இயேசுவை உற்று நோக்குங்க சின்ன பிள்ளைங்க. இயேசுவை உற்று நோக்கி ஜெபிக்கிற நேரம் இது. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. சேர்ந்து பாடுவோம். ஆராதனைக்கு, ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. அன்பு என்றால் என்னவென்று சொல்லி தந்த தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. அன்பு என்றால் என்னவென்று சொல்லி தந்த தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. பாடுவோம். அன்பு என்றால் என்னவென்று சொல்லி தந்த தெய்வம் இயேசு நீர் மட்டுமே.
பெரும்பாவி மனமாற ஏங்குகின்ற தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. பெரும் பாவி மனமாற ஏங்குகின்ற தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர்
மட்டுமே.
பாவத்தை சுட்டி காட்டி கண்டித்துணர்த்தும் தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. பாவத்தை
சுட்டி காட்டி கண்ணமர்த்தும் தெய்வம் இயேசு நீர் மட்டுமே.
பாவத்தில் இருந்து விடுதலை தருகின்ற தெய்வம் நீர் மட்டுமே. பாவத்திலிருந்து விடுதலை தருகின்ற இயேசு மட்டுமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. திரும்ப திரும்ப பாடுவோம். ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மட்டுமே. எல்லாரும் இயேசுவை உற்று நோக்குவோம். இயேசுவை உற்று நோக்குவோம். அவர்தான் நமக்கு வாழ்வு தருகிறவர். அவர் வழியாகத்தான் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். அவர் வழியாகத்தான் நம்மால் தவறான பாதைகளுக்கு சாக முடியும். கோதுமை மணியாயிருந்து மடிவதற்கு அவர்தான் ஆற்றலை தருவார்.
அவர்தான் நமக்கு ஆதாரம். இயேசு ஆண்டவர்தான் நமக்கு ஆதாரம். அவரிடம்தான் நான் நம்முடைய தாய் மரியா உம்முடைய அடிமை என்று சொன்னார். அவருடைய வார்த்தைக்கு பணிவதுதான் நமக்கு வாழ்வு. அவருடைய கட்டளைகளை கடைபிடித்தால்தான் நாம் கிறிஸ்தவர்கள். கரங்களை இயேசுவின் பக்கமாக ஏந்தியவாறு கரங்களை இப்படி நீட்டிக்கொள்ளுவோம். ஒரு நிமிடம் ஒரு ஜெபம் பண்ண போகிறேன். கரங்களை நல்லா வலது கரத்தை நீட்டிக்கொள்ளலாம். இந்த கரத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், அபிஷேகிக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான எங்கள் கடவுளே, எங்கள் மீட்பரே, பீடத்தில் நிற்கின்ற உம்முடைய ஊழியர்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, பலவீனமானவர்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அருளை மற்றவர்கள் மக்கள் அள்ளி பருக எடுத்து கொடுக்கும்படி எங்களை அபிஷேகம் செய்தவரே, பேய்களை ஓட்டவும் நோய்களை தீர்க்கவும் நற்செய்தி அறிவிக்கவுமாக எங்களை அனுப்பியிருப்பவரே, எங்கள் தகுதியை பாராமல் நீர் விரும்புகின்றபடி எங்களை அழைத்திருக்கிறவரே, இந்த கரங்கள் உம்மால் அபிஷேகம் செய்யப்பட்டவை. நாங்களும் திரும்பவும் இந்த அபிஷேகத்தை புதுப்பித்துக் கொள்ள விரும்புகிறோம். உம் பக்கமாய் கரம் ஏந்தி தர்மம் கேட்பது போல நிற்கின்ற ஒவ்வொருவரையும், சிறு குழந்தையையும் பெரியவர்கள் எல்லாரையும், எல்லாருடைய வலக்கரத்தையும் உம்முடைய தூய ஆவியின் ஆற்றலால் நிரப்புவீராக. நிரப்பும் ஆண்டவரே. தம்மிடம் கேட்பவர்களுக்கு எவ்வளவோ அதிகமாய் தூய ஆவியை அருளுவார் வானக தந்தை என்பது எவ்வளவு உறுதி என்று நீர் சொல்லி இருக்கிறீரே. தூய ஆவி வரும்பொழுது அவர் நேரிய பாதையிலே உங்களை வழிநடத்துவார். உங்களுடைய பார்வையில் இருக்கிற பாவம், நீதி, தீர்ப்பு இவைகளெல்லாம் தவறு என்று சுட்டி காட்டி, எது பாவம், எது நீதி, எது உண்மையான தீர்ப்பு என்று எங்களை வழிநடத்துவார் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிற உயிருள்ள எங்கள் தலைவரே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் மீட்பரே, கரம் நீட்டி இருக்கிற ஒவ்வொருவருடைய வலது கரத்திலும் உம்முடைய பரிசுத்த வல்லமையான ஆவியானவர் இறங்கட்டும், ஆற்றலால் நிரப்பட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே, இந்த நொடிப்பொழுதே உம்முடைய ஆவியானவர் இறங்கி எங்கள் கைகளிலே அமரட்டும்.
ஆற்றலினால், ஆவியின் ஆற்றலினால் நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே. கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறீர். ஆகவே நாங்கள் கேட்டது எங்களுக்கு, எங்கள் மக்கள் ஒவ்வொருவருக்கும், எங்கள் புனித பீடத்திலே இருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் இது கிடைத்துள்ளது என்று நம்புகிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஆமீன். அன்பானவர்களே, இப்பொழுது இந்த வலது கரத்தை, ஒருவேளை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கிற உங்களை சார்ந்தவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், உடல் நோயாக இருக்கலாம், அல்லது மனநோயாக இருக்கலாம், அல்லது உங்களை சேர்ந்தவர்கள் மருத்துவமனையிலே கூட இருப்பார்கள். இப்பொழுது இந்த கரத்தை அந்த நம்பிக்கையோடு, கடவுள் இந்த கரத்தை அபிஷேகித்திருக்கிறார், ஆவியின் ஆற்றலால் நிரப்பியிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு உங்கள் மேல் கரத்தை உங்கள் தலையிலே வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது செய்கிற ஜெபம் உங்களுக்காக அல்லது உங்களை சேர்ந்தவர்களுக்காக, வீட்டில் அல்லது மருத்துவமனையில் இருப்பவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் இயேசுவை வாழ்த்தி கொண்டிருக்க வேண்டும். பிரைஸ் the Lord சொல்லலாம், பிரைஸ் you Jesus சொல்லலாம், நன்றி இயேசுவே சொல்லலாம், இயேசுவே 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 என்று சொல்லிக்கொண்டு இருக்கலாம், ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லலாம். அது மாதிரி எந்த வார்த்தைகள் உங்களுக்கு சுலபமாக வருகிறதோ சொல்லிக்கொண்டே இருங்க. 13:15 எபிரேயரில் நம்ம பார்க்கிறோம், இயேசு என்ற பெயரை உச்சரிப்பதே கடவுளுக்கு மிக உகந்த புகழ்ச்சி பலி. எல்லாரும் சத்தமாக வாயை திறக்கணும், வாயை திறக்கணும், வாயை திறந்து ஆண்டவரை கூப்பிடுங்க. இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு கூட சொல்லுங்க. ஆண்டவரை புகழுங்க, ஆண்டவரை புகழுங்க. அன்பான எங்கள் ஆண்டவரே, இரக்கம் நிறைந்த எங்கள் கடவுளே, அப்பா, உம்மை போற்றி கொண்டிருக்கிற, உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கிற, உம்மை தங்களுடைய இந்த வார்த்தைகளினாலே, சிறிய வார்த்தைகளினாலே உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி உள்ளது ஆண்டவரே. அவர்கள் கரத்திலே நீர் உம்முடைய ஆவியின் ஆற்றலால் நிரப்பியிருக்கிறீர். அந்த ஆவியின் ஆற்றல் அவர்கள் உடலிலே இறங்கட்டும். அவர்கள் யாருக்காக மன்றாடுகிறார்களோ அவர்கள் மீது இறங்கட்டும். யாரை மருத்துவமனையிலோ வீட்டிலோ விட்டு வந்திருக்கிறார்களோ அவர்கள் மீது இந்த வல்லமை இப்பொழுது, இந்த நொடி பொழுதிலே இப்பொழுதே இறங்குவதாக. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே.
உம்முடைய குணமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி நாங்கள் மீட்படைய வேண்டும் என்று விரும்பினீரே. உம்முடைய ஆவியானவரை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் அனுப்பி நாங்கள் நேரிய பாதையிலே நடக்க வேண்டும் என்று விரும்பினீரே. நாங்கள் பாவத்தை விட்டொழித்து ஆண்டவரே, நாங்கள் தீர்ப்பு, பாவம், நீதி இவைகளுக்கான தவறான பாதைகளை விட்டொழித்து உம்முடைய விருப்பத்திற்கான பாதையிலே நடப்பதற்கு ஆவியின் ஆற்றல் தேவை என்று எங்கள் மேல் ஆவியை பொழிந்தீரே. திருமுழுக்கிலே, உறுதி பூசுதலிலே, நற்கருணையிலே ஆண்டவரே, ஒவ்வொரு அருட்சாதனத்தின் வழியாகவும் பாவ அறிக்கையிலும் கூட எங்கள் மீது பொழிகின்ற அந்த ஆவியானவர் இப்பொழுது எங்கள் தலைமையில் அமர்ந்துள்ளார் என்று நம்புகிறோம் ஆண்டவரே. அப்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று எழுதப்பட்டுள்ள வேத வசனத்தை நம்புகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆவியின் ஆற்றலால் ஒவ்வொரு நோயும் வெளியே பறந்து போவதாக, மறைந்து போவதாக. ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற இவ்வேளையில எல்லாரும் சுகம் பெறுவார்களாக. ஆவியின் ஆற்றல் விடுதலை கொடுக்கட்டும். சாத்தானுடைய கேடுகளிலிருந்து ஆண்டவரே, ஆணவத்திலிருந்து, சுயநலத்திலிருந்து, பொறாமையிலிருந்து, புரணி பேசுதலிலிருந்து, காம இச்சைக்கு அடிமைத்தனத்திலிருந்து, குடிப்பழக்கத்திலிருந்து எல்லாரையும் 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 ஆவியானவருடைய பரிசுத்த வல்லமை இப்பொழுது இந்த நொடி பொழுதிலே இறங்குவதற்காய் நன்றி. ஆவியின் ஆற்றலால் அனைவரையும் சுகப்படுத்தும், விடுதலையாக்கும், ஆசீர்வாதங்களால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர், நற்கருணையில் வீற்றிருக்கிற உம்முடைய திருமகன், எங்கள் மீட்பர் இயேசுவின் பெயரால் மன்றாடி கேட்கிறோம் உயிருள்ள எங்கள் நல்ல தந்தையே, ஆமென், ஆமென். அனைவரும் மண்டியிட்டு ஆண்டவருடைய மாண்புயர் பாடி ஆண்டவரை ஆராதிப்போம்.
மாண்புயரி வருட்சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. உழைத்த மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தில் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு பேச்சியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தமாகிய இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.